வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். வெஸ்ட் பெங்காலில் நடக்கக்கூடிய போராட்டங்களை பற்றி தான் நம்ம தினமும் அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொல்கத்தால மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அதனை கண்டித்து அவங்களுடைய இறப்புக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பல்வேறு போராட்டங்களை வந்து பார்க்க முடியுது. நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக போராட்டங்கள் இப்போ வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். நியூயார்க்கில் ப்ரொடெஸ்ட் வந்து நடந்திருக்கு. கொல்கத்தால ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் படுகொலை செய்யப்பட்ட மருத்துவ மாணவிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் ப்ரொடெஸ்ட் வந்து நடந்திருக்கு. எப்போதுமே ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊரில் ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கும். என்னன்னா எல்லாரும் ஒன்றா சேருவாங்க, பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறது, இது மாதிரியான விஷயத்த நம்ம ஊரில் பார்ப்போம். வெஸ்ட் பெங்கால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையும் ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்திருக்கு. தெருமுனை போராட்டங்கள் வந்து நடந்திருக்கு. காரணம், இந்த மருத்துவ மாணவியுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திட்டவட்டமாக வந்து தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படுகொலை செய்யப்பட்ட மருத்துவ மாணவியுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட், அட்டாப்சி ரிப்போர்ட் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 16 இடங்கள்ல அந்த மாணவிக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. தலையிலிருந்து பாதம் வரைக்கும் 16 இடங்கள்ல காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, முகம், தலை, கழுத்து, கை, பிறப்புறுப்பு இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள் அந்த மருத்துவ மாணவி இறப்பதற்கு முன்பாக ஏற்பட்ட காயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது பாயிண்ட் 2. பாயிண்ட் 3 என்ன அப்படின்னா, நுரையீரல்ல ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது 3. நாலாவது, உடலில் பல இடங்கள்ல ரத்தம் உறைந்துள்ளது, ரத்தம் வந்து பிளட் வந்து கிளாட் ஆயிருக்கு, பல இடங்கள்ல பிளட் வந்து கிளாட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 4. அஞ்சாவது என்ன அப்படின்னா, அந்த மருத்துவ மாணவி கையால் கழுத்தை அழுத்தி தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. உயிர் போனதுக்கான முக்கிய காரணம் கையால் கழுத்தை வந்து நெரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த மாணவியுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல இது கொலை தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஓகே, இப்போ இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வெளியாகி சோசியல் மீடியால நிறைய பேர் இதை வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மருத்துவ மாணவிக்கு வந்து பல பகுதிகளில் உடம்புல பல பகுதிகளில் ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கு, கால்கள் 90 டிகிரி அளவுக்கு உடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ஃபேக் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் குறிப்பிடப்படலை அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்காலை ஆட்சி செய்யக்கூடிய மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்டுக்கு என்ன தெரியுமா பெரிய சிக்கல்? அந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையுடைய பிரின்சிபல் இருக்கார் பார்த்தீங்களா, பிரின்சிபல் இந்த இஷ்யூக்கு அப்புறம் ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அவரை இன்னொரு மருத்துவ கல்லூரியுடைய முதல்வராக, மருத்துவமனையுடைய முதல்வராக அவசர அவசரமாக அப்பாயிண்ட் வந்து பண்றாங்க. இது ஒரு கொஸ்டினை வந்து எழுப்புது. எதுக்காக அவசர அவசரமாக அவருக்கு இன்னொரு ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி இயல்பாக வருது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த மருத்துவ மாணவியுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க? இந்த மருத்துவ மாணவியை பற்றி ஏதோ ஒரு ரகசியத்தை என்னுடைய பொண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவ மாணவியுடைய பெற்றோர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது பாயிண்ட் 2. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரைம் நடந்த ஹாஸ்பிட்டல், இந்த கிரைம் நடந்த ஹாஸ்பிட்டலுக்கு ப்ரொடெக்ஷன் வந்து காவல்துறை கொடுக்கணும். ஓகே, மாணவர்கள் அமைதியாக போராடி இருக்கும்போது உள்ள புகுந்து சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மருத்துவ மாணவர்களை தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையை சூறையாடி இருக்காங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ அதுதான் tmc பார்ட்டிக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமாக இருக்கா அப்படிங்கிற கேள்வி இயல்பாக உருவாகுது. போலீஸ் என்ன பண்ணிக்கிருந்தாங்க? முறையாக பாதுகாப்பு கொடுக்கணும்ல, அப்ப எவிடன்ஸை வந்து டேம்பர் பண்ற, எவிடன்ஸை வந்து அழிக்க முயற்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பரவலாக இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஷாக் என்ன தெரியுமா? அந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில இந்த சம்பவம் நடந்திருக்கு, கொடூர சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்து அவசர அவசரமாக அந்த அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில ரெனோவேஷன் ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா, கட்டிடங்களை வந்து இடிக்கிறது, வேறு புதுசாக ஒரு கட்டடம் கட்டுறது, இது மாதிரி ரெனோவேஷன் ஒர்க் இருக்குல்ல, அது வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் தான் போராடக்கூடிய மருத்துவ மாணவர்களுக்கு சந்தேகத்தை வந்து வலுப்படுத்தியிருக்கு. எதுக்காக அவசர அவசரமாக ரெனோவேஷன் ஒர்க்கை வந்து பார்க்கணும், அப்போ ஏதையோ மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் பல்வேறு போராட்டங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீதி கிடைக்கிற வரைக்கும் போராட்டங்கள் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தெரிய வருது. இப்போ வெஸ்ட் பெங்கால் காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து பதிவுகள் போடுறாங்களோ, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்களுடைய உருவ பொம்மையெல்லாம் வந்து எரிக்கப்பட்டிருக்கு. ஸோ யார் இதை பண்ணது, சோசியல் மீடியாவில் யார் வந்து இந்த பதிவெல்லாம் போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்றது, இது மாதிரியான வேலைகளில் வெஸ்ட் பெங்கால் காவல்துறை களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கும் போராடக்கூடிய மருத்துவ மாணவர்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு வருது. அமைதியாக போராடக்கூடிய எங்களுடைய போராட்டத்தை தடுக்க தான் வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் முயற்சி வந்து பண்றாங்களே தவிர, இந்த எவிடன்ஸ் டேம்பரிங் நடந்திருக்கு, ஸோ அதை முன்கூட்டி அவங்க வந்து தடுத்திருக்கலாம், ப்ரொடெக்ஷன் வந்து போட்டிருக்கலாம். எதுவுமே பண்ணாம கவர்மெண்ட்டை எதிர்த்து யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அவங்கள அவசர அவசரமாக கைது செய்யக்கூடிய அந்த மும்முரத்தை தான் காட்டுறாங்க, அதுல தான் தீவிரம் காட்டுறாங்க அப்படின்னு போராடக்கூடியவர்கள் பதிவு போடுறாங்க. இப்ப மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னர் இருக்கார்ல, வெஸ்ட் பெங்கால் கவர்னர் டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், பிரதமர் modi அவர்கள், முக்கியமா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை சந்திக்க போறாரு. இன்னைக்கு டெல்லியில இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அப்ப வெஸ்ட் பெங்காலுடைய tmc ஆட்சியை வந்து கலைக்க போறாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. இதற்கு பிராக்டிக்கலா எவ்வளவு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பெரிய ஒரு கலவரம் வெடிச்சிச்சு, வன்முறை வெடிச்சிச்சு. tmc கட்சியை சேர்ந்தவர்கள் பாஜக காரங்க வீடு எல்லாத்தையும் கடுமையாக தாக்குனாங்க. அதுல பல பெண்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. இந்த சம்பவத்தை 2021 நம்ம பார்த்தோம். அப்பவே பாஜக கவர்மெண்ட் tmc ஆட்சி கவிழ்ப்பு, ஜனாதிபதி ஆட்சியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது, இந்த ஒரு டிசிஷன் எடுக்கல. அப்ப பொலிட்டிக்கலா bjp வெஸ்ட் பெங்கால்ல tmc உடைய ஆட்சியை கவிழ்க்க முயற்சி எடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா எத்திக்கலா நீங்க பார்க்கும்போது தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால்ல ஏகப்பட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை பார்க்குறோம். சமீபத்தில் சந்தேஷ் காலியில எவ்வளவு பெரிய இஷ்யூ வந்துச்சு, அதனைத் தொடர்ந்து இப்போ வந்து ஒரு மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
தொடர்ந்து வெஸ்ட் பெங்காலில் சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ எத்திக்கலாக ஒரு முடிவை சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக tmc பார்ட்டியுடைய ஆட்சியை கவிழ்க்கிறது தான் சரியான ஒரு டிசிஷனாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்ன தெரியுமா? ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட்சியை வந்து கவிழ்த்து சுப்ரீம் கோர்ட் வந்து இல்லை அது செல்லாது, ஆர்டிகல் 356 இந்த இஷ்யூவில் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஏதாவது வேற ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக போயிடும். இப்போ விட்டாலே 2026 இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. 2026 ஆட்டோமேட்டிக்காக மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஆட்சி வந்து போயிடும். இப்போ வந்து ஜனாதிபதி ஆட்சியை வந்து கொண்டு வந்து அது சுப்ரீம் கோர்ட்னால அதுக்கு வந்து தடை விதிச்சா அது டைரக்டா tmc க்கு வந்து அட்வான்டேஜாக போய் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. சிம்பத்தி ஓட்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது மாதிரி ஏகப்பட்ட சுச்சுவேஷன் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டிஸ்கஷனில் வந்து இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னர் இப்போ வந்து டெல்லி போயிருக்காரு. பார்க்கலாம் என்ன முடிவு வருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து தானாக முன் வந்து இந்த கேஸை வந்து விசாரணைக்கு வந்து எடுத்திருக்காங்க. அந்த விசாரணை ஒரு பக்கம் நடந்துக்கு இருக்கு. அந்த விசாரணையில் சுப்ரீம் கோர்ட் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இனி வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.